சார்
வணக்கம்.
பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூர் வருகையை எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் வந்துடுது தமிழ்நாட்டில், அதனால் இனிமேல் பிரதமருடைய வருகை அடிக்கடி தமிழ்நாட்டில் இருக்கும்.
இல்லை, விவசாயிகள் நலனுக்காக தான் பிரதமர் வந்திருக்காரு, தேர்தலுக்காக வரலையே.
விவசாயிகள் நலன் வர்றதுக்காக நலனை காக்கிறதுக்கு தான் வந்து விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள்லாம் கொண்டு வந்தார். பஞ்சாப் விவசாயிங்க 1.5 வருஷம் போராடி எத்தனையோ பேர் நூற்றுக்கணக்கான பேர் செத்த பிறகு கூட தேர்தல் வந்த ஒரே காரணத்துக்காக அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினவர் வந்து விவசாய நலனை கருதி அதுக்காக வராரு அவர். சரி, விவசாய நலனுக்காக கருத்தில் அதுக்காக பாடுபடுறாரு, விவசாய நலனுடைய கருத்தை கொண்டு செயல்படுறாருன்னா தமிழக அரசு வச்ச கோரிக்கை ஈரப்பதத்தை நெல் ஈரப்பதத்துக்கு 20% ஏற்றுங்க மத்திய அரசு நோக்கி வச்ச கோரிக்கையை ஏன் நிராகரிக்கிறாரு?
இல்லை, நீங்கள் மத்திய அரசை மட்டும் குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
இது வந்து
பல்வேறு ஒரு டாஸ்மார்க் அந்த இதை பாதுகாக்கிறதுக்கு பாதுகாப்பு இடம் இருக்குது. நீங்கள் வந்து டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும், அந்த பல்வேறு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அந்த நெற்கள் வெட்ட வெளியில் நின்று நனையுது. அதை பாதுகாப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? அதை நீங்கள் ஏன் குறை சொல்ல மாட்டீங்க? தமிழக அரசு அதை நனைய விட்டுட்டு வேலை பார்க்குது. டாஸ்மாக்கை வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல அந்த பாட்டில்கள் எல்லாம் அடுக்கி வைக்கிற நீங்கள் இதற்கு ஏன் அதை ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க?
நான் நீங்கள் கேட்ட கேள்வி பிரதமரை பற்றி, அதுக்கு தான் பதில் சொன்ன ஒழிய அதுக்காக வந்து திமுகவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேனே கிடையாது.
இல்லை, நீங்கள் பிரதமரை குறை சொல்வதே ஒரு இதாக இருக்கக்கூடாது.
தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தாங்க. மக்கள் விரோதமாக எந்த அரசு செயல்பட்டாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம், கண்டிப்போம், எங்களுடைய ஆட்சேபனை கண்டிப்பாக தெரிவிப்போம். அந்த அடிப்படையில் நீங்கள் பிரதமர் விவசாய நலனுக்காக வந்தார் அப்படின்னு நீங்கள் கேட்டனால இப்போ இன்ன வரைக்கும் ஒரு 14 வருஷம் 11 வருஷமாக இந்தியா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. விவசாய நலனுக்காக என்ன செஞ்சிருக்கார்? விவசாய விரோதமாக பல சட்டங்களை கொண்டு வந்திருக்கார் வழிய விவசாயிகளுடைய நிலங்களை பறித்து அம்பானிக்கிட்ட அதானி கையில் கொடுக்கறதுக்காக உள்ள சட்டங்கள்லாம் கொண்டு வந்தார் வழிய விவசாய நலனுக்காக என்ன செஞ்சிருக்கார்? அது வரைக்கும் விவசாய உரத்தோட மானியத்தை அதிகப்படுத்தி விவசாய விலையை குறைச்சாரா? இல்லை விவசாயிகளுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அதுக்கூட நிவர்த்தி செஞ்சாரா? என்ன செஞ்சார்? அதுக்காக திமுக வந்து செய்யறது எப்படி சரினாவா? நீங்கள் சொன்னபடி டாஸ்மாக் சாராய பானங்களை பாதுகாக்கிறதுக்கு குடன் குடனாக கட்டி வச்சுக்கிற தமிழக அரசு விவசாயிகள் தங்கள் நெற்றி வேர்வை சிந்து உங்கள் கடுமையாக உழைத்து உற்பத்தி செய்கிற உணவுப் பொருளை வந்து மழையில் நனைஞ்சு வீணாக போகிற அளவுக்கு அதுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் எத்தனை வருஷம் ஆண்டாலும் இதே நிலைமை தான் திமுக செஞ்சுட்டு வழிய விவசாயினாலும் ஒரு நாள் அவங்க காக்கிறதே கிடையாது. விவசாய அரசு, அதாவது தமிழ்நாட்டை மக்களாட்சின்னு ஒன்று நடக்குதானே தெரிலங்க. இப்போ எந்த ஒரு விஷயம் எடுத்து பார்த்தாலும் அதிகாரிகளோட ஆட்சி தான் நடந்துருக்குது. அதிகாரிகள் சொல்லிட்டு செய்கிற எல்லா தவறுகளுக்கும் இந்த அரசு வக்காலத்து வாங்கி தான் பேசுற வழிய மக்கள் நலனுக்காக இந்த சேர்ந்ததே கிடையாது.
ஏன் முதல்வர் அவர்கள் முதல்வர்கள் உத்தரவின் பேரில் அதிகாரிகள் செயல்பட்டால் அது சிறப்பாக தானே இருக்கும். அதிகாரிகள் பேச்சை முதல்வர் கேட்கறதா குற்றம் சாட்டுறீங்களா?
கண்டிப்பாக அதிகாரிங்க இப்போ எந்த ஒரு பிரச்சனை போனால் அதிகாரிங்க தான் நடக்குது நாட்டில். மக்கள் அதனால் பாதிக்கப்படுறாங்க. மக்கள் நலனுக்காக பாதுகாப்புன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி வந்து உட்காந்துக்கிற இந்த ஸ்டாலின் அரசு, இந்த திராவிட அரசு மக்களுக்காக பேசவே இல்லையே. அதிகாரிகள் சொல்ல அதிகாரிகள் தான் மக்கள்கிட்ட வாங்கி பேசினுக்கிறாங்க. அது வந்து ஊடகத்தை ரொம்பவும் மோசமாக அரசு மக்களோட எதிர்ப்பு பதிவாக தான் அது ஏதோ கணத்தில் ஒரு சில நடவடிக்கை எடுத்துக்கிறாங்களே ஒழிய, பெரும்பாலும் நாடு முழுக்க இந்த தமிழகம் முழுக்க நடைபெற எல்லா அதிகாரிகள் ஏற்படுற எந்த தவறுகளுக்கும் இந்த அரசு மக்கள் சார்ந்து பேசுறதே கிடையாது. மக்களுக்கு எதிரான மக்கள் விரோத அரசு இது. அதிகாரிகளுக்காக தான் மட்டும் செயல்படுற ஒழிய, ஏன்னா நாளைக்கு வந்து தேர்தல் சமயத்தில் வந்து இந்த அதிகாரிங்க தான் தேர்தல் அதிகாரி வந்து உட்காந்துக்கிறாங்க, இவங்களை ஆதரிச்சா தான் நாளைக்கு கள்ள ஓட்டு போட்டாலும் ஜெயிக்க முடியும். அந்த கணக்குக்காக இந்த அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரி, இந்த மக்கள், இந்த திராவிட மாடல் அரசு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. இது மக்கள் விரோத அரசு.
இப்போ மோடி வருகை வந்து விவசாயிகள் பல்வேறு விவசாய சங்கங்கள் பிரதமர் அவர்களை பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க.
ஏங்க பாராட்டு அவன் தெரிச்சாண்டாக நான் சொல்கிற குற்றச்சாட்டு இல்லாமல் போயிடுதா? விவசாயிகளின் நலனுக்காக நான் செயல்படுறேன், அவருக்காக தான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து விவசாயிகள் அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற மாட்டேன். ஏன்னா இவங்க வந்து பாதுகாக்க மழை நனைய விட்டாங்க, நெல் ஈரப்பதம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுலேருந்து தப்பிக்கு வரத்துக்காக ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, மத்திய அரசு கோரிக்கை வைக்கிறாரு. இவர் வந்து குடோனை கட்டி பாதுகாத்து இருந்தாருன்னா, விவசாய நெல் நனையாம பாதுகாத்துருந்தா அங்கே ஈரப்பதம் இருந்திருக்க போகிறது கிடையாது. ஈஸியாக கொள்முதல் மக்கள் நெல் பார்க்குறேன், எப்போ கொள்முதல் பண்ணாலும் விவசாயம் பலனடைவாங்க. இவங்க வந்து மொத்தத்தையும் மழையில் நனைய விட்டு எலிங்கெல்லாம் கடிச்சு கோடி பையெல்லாம் கடிச்சு நெல்லெல்லாம் வீணாக போகிற விட்டுட்டு இப்போ வந்து மழை நனைஞ்சதுனால இது வந்து இவங்க தப்பிக்கிறதுக்காக பிரச்சனை திசை மாட்டுறாங்க. மத்திய அரசு நீங்கள் 20% ஏற்றுங்க அப்படின்னும் போது
இப்போ இவர்கள் கட்சிக்குள் உள்ள பிரச்சனையை ஆக்கிட்டாங்க இதை. இப்போ விவசாயிகள் பிரச்சனை இல்லாமல் இவங்கள் கட்சிக்குள்ள எதிர்ப்பாக பார்க்குறாங்க.
இந்த தமிழக அரசு திராவிட மாடல் அரசு தோல்வியுற்ற அரசு. மக்களோட நலன் சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலையும் அவங்க அக்கறை எடுத்து சிந்திக்க முடியல, செயல்படலை, அது தோல்வி. அந்த அடிப்படையில் விவசாயிகள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி கொண்டு வந்த நெல் கதிர்களை, நெல்மணிகளை மழையில் நனைய விட்டதன் விளைவு அந்த பிரச்சனை தப்பிக்கிறதுக்காக இவங்க மத்திய அரசுக்கு பக்கம் திசை திருப்பி விடுறாங்க. நீங்கள் ஏற்றுங்க 20% சொல்லிட்டு, நீ மாநில அரசு நீயே ஏற்றுக்க மாட்டேன்ற, மத்திய அரசு ஏற்றுக்கன்னு சொல்கிற. ஏன்னா மாநில அரசு ஒரு அளவுக்கு ஏற்றுக்கனால ஒரு குழம்பு மீதியெல்லாம் வீணாக போகுது. அப்போ விவசாயிங்க என்ன பண்ணுவாங்க, நஷ்டம் அடைவாங்க இல்லையா? அதனால் நம்மளால் தான் நஷ்டம் அடைஞ்சா விவசாயம் நினைக்கக்கூடாதுக்காக இவங்க மத்திய அரசு நோக்கி திருப்பி விட்டாங்க, 20% ஈரப்பதமாக அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அது அந்த மத்திய அரசு ஏற்றுக்கலை. எந்த அரசாக இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படும் போது அதில் நிறை குறைகளை வந்து பார்க்காம மக்கள் நலன் சார்ந்து மக்கள் நன்மைக்காக எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரலாம், எந்த ஒரு செயல்பாடையும் செய்யலாம். அதை செய்யாமல் மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் விரோத அரசாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்லை, இப்போ ஆளும் கட்சி வந்து பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவித்து சில பதாகைகள்லாம் காட்டினதா செய்தி வருது. இதை எப்படி பார்க்குறது?
அது என்னடானா, அவர் வந்து ஒரிசால போயிட்டு தமிழர்கள் திருடர்கள்னு சொன்னார்.
பீகாரில்.
ஃபஸ்ட்டு ஒரிசால தமிழர்கள் திருடர்கள்னு சொன்னார்.
ஆ
ரெண்டாவது பீகாரில் போயிட்டு தமிழ் இனத்துக்கும் பீகார் இனத்துக்கும் சண்டை முட்டி ஒரு ஆள் மாதிரி தமிழர்கள்லாம் பீகாரில் அடிக்கிறாங்க கொல்றாங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ஆ ஆ
அப்போது அந்த மாதிரி வந்து தமிழ் இனத்துக்கு விரோதமாக செயல்படுறவர் தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும் திருக்குறளாக வந்து தப்பு ஏதோ ஒரு திருக்குறளை சொல்லி அதுக்கு வசனம்லாம் பேசுகிறவர் வந்து மற்ற மாநிலங்கள் அங்கே போயிட்டு தேர்தல் சமயத்தில் தமிழ் இனத்துக்கு விரோதமாக பேசுகிறார்.
இல்லை, இப்போ நீங்களும் தவறா, அவர் திமுகவை தான் குற்றம் சாட்டுறாரு.
அப்போது
ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்தை பண்ணலை, திமுக வந்து பீகாரிகளை எதிர்க்குது.
திமுக காரன் யார்? இந்திக்காரனா?
இல்லை, அவர்கள் தான் எதிர்க்கிறார்கள்.
திமுக காரன் இந்திக்காரனா?
அதை ஏன் நீங்கள்?
அவனும் தமிழன் தான். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே பிஜேபியை வந்து யாருன்னா விமர்சனம் பண்ணால் இந்துக்களை விமர்சனம் பண்ணுறாங்க நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் திமுக காரனை விமர்சனம் பண்ணால் தமிழனை விமர்சனம் தான் நாங்கள் சொல்கிறோம். இவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்போது நீ உங்கள் தமிழ் இன விரோதமாக செயல்படக்கூடிய இந்த நாட்டோட பிரதமரை வந்து தமிழர்கள் எதிர்ப்பதில் பல தமிழ் இயக்கங்கள் எதிர்ப்பது என்ன தவறு இருக்கிறது?
சரி, இப்போது நம் தமிழக முதல்வர் வந்து மதுரை, கோவை இந்த மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி தரவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதில்
அதுக்கு என்ன சொல்கிறாங்க? 20 லட்சம் மக்கள் கூட வசிக்காத நகரங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் தர முடியாது அப்படின்னாரு. மதுரையில் போய் 20 லட்சம் பேருக்கு விட கம்மியாக இருப்பான்.
இல்லை, நீங்கள் இது 2011 ஒரு அறிக்கை கொடுத்து கேட்டிருக்காங்க, நல்லா பாருங்கள், கொடுத்துருக்குறாங்க. அப்பொழுது வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது இது 10 நிமிஷத்தில் பஸ்ஸுலேயே போயிடலாம், இதில் போனால் 9 நிமிஷத்தில் போகலாம், அந்த ஒரு நிமிஷத்துக்காக இவ்வளோ செலவு செய்யணுமா அப்படிங்கிற இதுதான் இவங்க வந்து அறிக்கை கேட்டிருக்காங்க. இவங்க கொடுத்த அறிக்கையில தான் 2011 இருந்த எண்ணமும் அதுக்கப்புறம் இப்போ 2025 அவங்க எதுவுமே கொடுக்கல. அப்போ நீங்கள் வந்து இது இவங்க நம்ம அரசு தானே அதை செய்யணும், தமிழக அரசு.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த திட்டத்தை நிராகரிக்கிறது அவங்க சொன்னது வந்து 20 லட்சம் மக்கள் கூட வசிக்காத ஒரு நகரங்களுக்கெல்லாம் மெட்ரோ ட்ரெயின் தர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. மதுரையில் வெறும் 20 லட்சம் பேர் கூட இருக்க மாட்டான். அது எவ்வளோ பெரிய நகரம், எவ்வளோ பெரிய மாநகரம், வெறும் 20 லட்சம் பேருக்கு தானே வசிப்பான். அந்த அறிக்கை வந்து இவங்க பிஜேபி அமைச்சர்களுக்கு வந்து பிஜேபிக்காரங்க எவனுக்குமே அடிப்படை அறிவு கூட கிடையாது.
புரியுங்களா? அந்த அடிப்படையில் ஏதோ ஒன்று சொல்லி விடுறது, அது தப்புன்னு தெரிஞ்சு அசிங்கமாக போச்சு, மக்கள்லாம் கடுமையாக எதிர்க்காங்க தெரிஞ்ச பிறகு வேற ஒரு அறிக்கை கொடுக்கறது. இந்த மாதிரி நாங்கள் இவங்க கொடுத்த திட்டங்கள் வந்து முறையாக இல்லை, சரியாக இல்லை, அதனால தான் நாங்கள் நிராகரித்தோம். ஏன்னா இங்கே இருக்க பிஜேபிக்காரங்க பதில் சொல்லணும்ல, அவங்க அவங்க மேலே இருக்க மத்திய அமைச்சர் போலமோ, நாங்கள் ஐயா நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்க, எங்களால் இங்கே சந்திக்க முடியல, தேர்தல் வர சமயத்தில் மாற்றி ஏதாவது சொல்லுங்க. நானே உடனடியாக தமிழக அரசு கொடுத்த இவங்க கொடுத்த திட்டங்கள் சரியாக இல்லை, முறையாக இல்லை அப்படின்னா, திட்டங்கள் சரியாக இல்லை முறையாக இல்லை திமுக மேலே சொல்கிறது உண்மையாகவே இருக்கட்டும், இருக்கட்டும், அது உண்மைதான். ஆனால் சரியா இல்லைன்னா கூட நீ மக்களுக்கான அரசு தான், இந்தியா முழுக்க மக்கள் ஆளுகின்ற ஒரு அரசு தானே. ஏன்பா உன் திட்டத்தை இவ்வளோ குறை இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பா, நாங்கள் திட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லுவியா? நீ குறையா கொடுத்தாருன்னா நான் அந்த திட்டத்தை தரமாட்டேன்னு சொல்லுவியா? அப்போ நீ வந்து மக்கள் விரோத அரசு தானே பாஜக அரசு. திமுக காரன் வந்து தப்பாக திட்டம் கொடுத்ததாக இருக்கட்டும், தப்பான செயல் திட்டங்களும் அந்த மெட்ரோ ட்ரெயின் கொடுத்ததாக இருக்கட்டும், நீ மக்களுக்கு செயல் பண்ண சொல்கிற, நீ இந்தியா முழுக்க ஆள்றவன் தானே, நீ என்ன சொல்லணும்? எப்போ நீ தப்பு தப்பாக கொடுத்துக்கிறீங்க, இதெல்லாம் சரியாக வர கரெக்டாக கொடுங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது தானே. சொன்ன மக்களுக்கு அதுதானே போய் சேரும். நீ திரும்ப திரும்ப வந்து உங்களுக்குள்ள அறிவின்மை காரணமாக மக்களை வந்து பழி வாங்குறீங்க.
இப்போ மத்திய அரசு மக்கள் விரோத அரசாக செயல்படுகிறதா குற்றச்சாட்டுறீங்களா?
மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மக்கள் விரோத அரசு தான். அவன் குஜராத் மாடல் அரசு என்பது திருடர்கள் அரசு, திருடர்கள் மாடல் அரசு. இது திராவிட மாடல் அரசு வந்து மக்கள் விரோத மாடல் அரசு, தோல்வியுற்ற மாடல் அரசு.
இப்போ அந்த நீதிமன்றம் அந்த ஆளுநர் அனுப்பியதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எதுக்காக வழக்கு போட்டாங்களோ இவங்க, என்ன எதுக்காக இந்த ஒரு வழக்கு வந்தது, எதுக்காக அப்படி இந்த வழக்கம் போட வேண்டிய அவசியம் இருக்காது, இந்த தீர்ப்பும் வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நான் அழுகிற மாதிரி அழுகிறதா கதையாக தான் இருக்குது. முதல்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க ஒரு ஜட்ஜி வந்து கவர்னருக்கு ஜனாதிபதிக்கு ஒரு சட்டமன்றங்கள் இயற்றி அனுப்புகிற தீர்மானங்களை வந்து இவ்வளோ குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்கள் முடிச்சாகணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டாச்சு. ஆர்டர் போட்ட உடனே ஜனாதிபதி அதை எடுத்து கேள்வி கேட்குறாரு, ஜனாதிபதிக்கே உத்தரவிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன்னா இப்போ தீர்ப்பு இன்றைக்கி என்ன தீர்ப்பு வந்திருக்கு, அந்த மாதிரியெல்லாம் இவ்வளோ காலத்துக்கு முடிக்க முடியும் நாங்கள் சொல்லவே முடியாது, நீதிமன்றத்தால் சொல்ல முடியாது. அதனால் வந்து ஆனால் ஆளுநருடைய அதிகாரம் இதுதான். அது எல்லா சேனல்களையும் திமுக சார்ந்த சேனல்லாம் என்ன சொல்லப்படுது, ஆளுநருக்கு தோல்வி, ஆளுநருக்கு கண்டனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் எங்கே கண்டனம் இருக்குது? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆளுநருக்கு 3 ரைட்ஸ் தான். ஒன்று, தீர்மானத்தை சட்டத்தை அக்செப்ட் பண்ணணும், இல்லை ரிஜெக்ட் பண்ணணும், இல்லைன்னா ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கு என்ன நீதிமன்றம் இத்தனை 5 ஜட்ஜி சரி, இதுதான் உங்களோட கடமை, இதுதான் நிகழ்ச்சி என்ன புதுசாக சொல்கிறதுக்கு நாட்டில் இருக்கிற எல்லா குடிமகனுக்கும் தெரியும்.
அப்போ இந்த ஆளுங்கட்சியான ஊடகங்கள் இது வந்து வேற மாதிரியெல்லாம் பரப்பதற்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது அவங்க தோத்துட்டோன்னு அசிங்கமாயிடக்கூடாதுல.
இப்போ ஆளுங்கட்சி ஊடகத்தில் ஆளுநர் தோல்விங்கிறது மாதிரி காட்டுறாங்களே.
அது இதை விஷயம் தெளிவாக தெரிஞ்சு போச்சுங்க. அடிப்படை கேஸுன்னா ஜனாதிபதி போட்ட கேஸுனா ஜனாதிபதிக்கே ஒரு இவ்வளோ காலத்துக்குள்ள அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கணும் உத்தரவிட முடியுமா நீதிமன்றத்தாலும் கேள்வி கேட்குறாங்க. அதுதான் கேஸு. இதில் ஆளுநர் எங்கே வராரு? இவங்க வந்து செய்தி போட்டுக்கிறாங்க, ஆளுநருக்கு கண்டனம் மிக கடுமையாக கண்டிச்சது. அதாவது அவ்வளோ இழிச்ச வாயினா மக்களை நினைக்கிறாங்க இவங்க. ஆமாம், எல்லாருமா இழிச்ச வாயிருப்பான் மக்கள்ல, அறிவு உள்ளவன் இருக்க மாட்டான். இவ்வளோ கேவலமான ஒரு பிரச்சனை நடக்கும். அதான் விபச்சார ஊடகங்கள்ல மற்றவங்கெல்லாம் சொல்கிறது நானும் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
இல்லை இல்லைங்க, அதை நம்ம தவிர்த்துருவோம். அவர்கள் கட்சிக்காரவர்களே திமுக காரவர்களே தான் அந்த வார்த்தைகள்லாம்.
நீ ஊடகம்னு சொல்லிக்கிற ஆள் வந்து நடுநிலை நடுநிலை நீ தான் சொல்கிற. நான் திமுக ஊடகம் டேரெக்டாக சொல்லிட்டு போக வேண்டியது, நாங்கள் உன்னை கேள்வி கேட்க மாட்டேன்ல. நீ நடுநிலை ஊடகம், நான்காவது தூண், ஜனநாயகத்தின் நான்காவது தூண் நீங்கள் தான் சொல்கிறீங்க, நானா சொல்கிறேன்? நீ ஸ்ட்ரைட்டாகவே நான் திமுக காரன்பா, திமுக சார்பாக போட்டால் எவனும் உன்னை கேள்வி கேட்க மாட்டான் இல்லையா? அவனே சொல்லிட்டா அப்புறம் அவனை என்ன கேள்வி கேட்க விட்டு போயிடல. அதாவது நீங்கள் யாராக இருந்தாலும் மக்களை சார்ந்து தான் இயங்குறீங்க, மக்களுக்காக தான் இயங்குறீங்க. அப்போ மக்கள் நலன் தான் முக்கியம் ஒழிய மக்கள் நலன் இல்லாமல் நீ வந்து கட்சி சார்ந்த பண்ண, அப்போ ஏன்டா மக்கள் சார்ந்த தொழிலை நீ வர? அது நீ வர தனியாக போய் வேற எதுவும் தொழில் பண்ணு.
இப்போ ஊடகங்கள் வந்து பல்வேறு மிரட்டப்படலாம், இல்லை பணம் கொடுத்து பண்ணலாம். இப்போ பல்வேறு ஊடகங்களும் வந்து ஒரு நிலையாக போடுவது வந்து இந்த மக்களுக்கு செய்தியை வந்து தவறான செய்தியை தானே கொண்டு, இப்போ ஒரு செய்தியை 10 பேர் போடும்போது அது தவறை போடும்போது அது உண்மையாகிருதா?
சார், அந்த காலத்து ஊடகங்கள்லாம் வந்து அரசுடைய கொடுங்கோன்மை என்ன தான் அந்த ஊடகத்து மேலே இருந்தாலும் அதையெல்லாம் தாங்கி கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டோம். அவன் கடமையை அவன் சரியாக செஞ்சான். அந்த காலத்தில் காங்கிரஸ் ராஜீவ்காந்தி இருக்கும்போது போபால் சூழலை யார் கொண்டு வந்தது? இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் கொண்டு வந்தது. அது அந்த அவர் அதுக்கு மேலே அதுக்காக காங்கிரஸ் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் அந்த இருக்கிற பிரச்சனை செய்யப்பட்டது. இருந்தால் அதையெல்லாம் தாங்கி வந்து அந்த நின்ற பிறகும் அந்த ஊழல் வெளியே வந்தது, புரியுங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த பல லட்சம் கோடி ஊழல்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து அதெல்லாம் கரப்ஷனு.
அது வேற.
அதில் வந்து அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸை என்ன தப்பு பண்ணுச்சு, இதை பண்ணுச்சு, எதுக்கு பொய்யான ஊழல் இதை பண்ண சொல்லிட்டு.
இல்லை, அது ஆனால் அன்றைக்கு வெளி கொண்டாந்தது.
ஆனால் இங்கே வந்து அந்த காலத்தில் தராசு, நக்கீரன், ஷாமு இவங்கெல்லாம் வந்து ஜூனியர் ஜெயலலிதா ஆட்சியில் வந்து தராசு அலுவலகத்தை உள்ளே நுழைந்து அடித்து தூக்கி போட்டு கொலையெல்லாம் நடந்தது. அப்படி இருந்தால் கூட அவங்க எடுத்து நின்றாங்க அந்த காலத்தில். பட்டு அதுக்காக அவங்க தூய்மையானவங்க, தூய்மையான ஊடகங்கள்லாம் நான் சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்காக நான் சொன்னேன்.
இல்லை, செய்தியே கொண்டாந்துட்டாங்க வெளியில.
இன்னைக்கு அப்படி இல்லையே.
காசு கொடுத்தா போதும், என்ன என்ன வேணாம்னு சொல்லி நான் அப்படியே போட்டுருந்தா போடுறாங்க.
இல்லை, இப்போ இது
அந்த கொஞ்சம் கூட அந்த மனசாட்சியே இல்லையே.
இல்லை, இது மீறியும் சில சமூக வலைதளங்கள் இருப்பதனால் இந்த மக்களுக்கு சில உண்மைகள் போகிறது.
உண்மைகள் தெரிய வருது, புரியுங்களா? சமூக வலைத்தளத்தில் கூட எனக்கு எல்லாமே வியாபாரமயமாச்சுங்க. எல்லாமே ஆட்சி அரசுக்கு கூட ஆதரவே போட்டால் மக்கள் பார்க்க மாட்டான். ஒரு சிலருக்கு எதிர்ப்பு போட்டால் அது பார்க்குறான். இன்றைக்கி எல்லாமே வியாபாரமயமாச்சு. மக்கள் சார்ந்து மக்கள் நலனுக்காக யாரும் சிந்திக்கிறதில்ல, பேசுறதில்ல.